வா.
அன்பால் அமுதூட்டி தன்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தமிழகத்தின் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வம் நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்துகிறார்.
ஆ
நீ நலமோடு
அப்படியாகட்டப்பா.
ஆ இளவச்சம்மா, வணமா வணமா, நல்லா இருக்கிறியா?
சரிங்கப்பா. வணக்கங்க. நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா? உன்னை எப்போ பார்த்தது தெரியுமா?
ஆமா.
அம்மாட்ட முள்ளில பார்த்தது, இப்போ தான் பார்க்கிறேன்.
ஏய், என்ன குழந்தைல பாத்துட்டு அமட்டன்ற?
ஆ இவ்வளோ நாள் எங்க பேருந்தா?
ஏய், எங்க போயிருதுன்னு கேளு.
ஐயோ சாரி, என் வார்த்தையில பீ வரும்.
பிழை வரும்.
ஆமா, வாத்தியார் சொல்லிக்கிறாரு, ஏ உன் வார்த்தையில என்ன பீ வைத்து பார்த்துக்கிறான்னு.
என்னங்க சீ வா பிழைன்றா.
இழை வரும்.
ஆ அதான் பீ வரும். அதனால நீ கண்டுக்காது, நீ என்ன வரும் நீ கண்டுக்காத.
எங்க போயிருந்தே?
ஆ அதான் வராது எனக்கு.
சரி, வரலையா?
ஆமா இல்லடா, ஐயோ இல்லடா, ஓ இல்லடா, ரொம்ப தொல்லை வச்சுக்கிறானா.
நான் வெளிநாடு போயிருந்தேன், பட்ட படிப்பு படிக்க. ஆமா.
எப்படி போனா? பஸ்ஸில் போனியா, மாட்டு வண்டியில போனியா, நடந்து போனியா, எப்படி தான் போறீங்க?
அதெல்லாம் இல்லப்பா, பிளேன்ல போயிட்டு வந்தேன்.
இல்லைன்னா ஏரோப்ளானா?
ஏரோப்ளேன்ல. ஆ
ஐயோ ஏரோப்ளான் கீழ் சொல்லி ஊர் வச்சுக்குதா, மேலே போக சொல்லி சின்னதா தெரிதா.
ஆமா. ஆ
அப்போ உங்களெல்லாம் கொட்டு கொட்டி ஆக்கி எடுத்துருவாங்க.
அதெல்லாம் இல்லப்பா, மேல இருந்தாலும் பெருசா தான் இருக்கு, கீழ இருந்தாலும் பெருசா தான் இருக்கும்.
ஆ
நீங்க தூரமா இருந்து பாக்கிறதுக்கு அது சின்னதா தெரியும்.
அடாடா, எட்டு நின்று பார்த்தா சின்னதா தெரியும்.
ஆமா.
அட விடுமா, சின்னதா தெரிஞ்சா பெருசா தெரிஞ்சா நமக்கு என்ன வச்சே அவ்வளோ தொலை போறியா?
என்ன கதை? ஆ
திடீர்னு பசி சேர்த்துக்குது. மேலே எங்கன்னா பைசோர் ரோட்டில் கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்லை புளி சோறு தயிர் சோறுலாம் காலையில் எடுத்து போறீங்க?
ஆமா, அது டவுன் பஸ்.
ஆ டவுன் பஸ் தான் உங்களுக்கு பிரியாச்சே. டவுன் பஸ் எனி பொம்பளைங்க பிரின்னு சொன்னா ஒரு பஸ் கூட காலி கிடையாது, எல்லாம் புல்லு தான். அதுவும் ஏரோப்ளான் போ பிரின்னு சொன்னா போதும், ஒரு ஆயா ஊர் உள்ள நாக்கு இருக்காது, எல்லாம் கவர்மெண்ட் வெளிநாடு போடுற பேர அப்படி டிங்கு டிங்குன்னு கிளம்பிடுவாங்க.
ஆ எல்லாம் ஏரோப்ளேன்ல இருக்கும்.
ம் என்னது ஏரோப்ளான் இல்லை?
ஏரோப்ளேன்ல இருக்கும். ஆமா.
ஏமா ஏரோப்ளான் அடிப்பறி போட்டா ஏரோப்ளான் பத்தி என்ன கதி ஆகுது?
அடுப்புலாம் எரி போட மாட்டாங்க, சுவிட்ச் போட்டா வரும்.
ஆ சுத்தி காலம் மாறி போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆமா.
ஏமா இனிமேல் யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆகிங்க கிடக்கும். இனிமேல் ஆம்பளைங்களாம் வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்து கிடக்கும். இனிமேல் சாமியில்லாத தெருத்தூரா நீங்கள் வராதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தின்னு வந்து உள்ளே உக்காந்து எல்லாம் சுத்தி வேலை. சரி பரவாயில்ல, ஃபுல்லாக சாப்பிட்றேன். திடீர்னு வந்துச்சுன்னா எங்கே இறக்கி விடுவாங்க?
என்னது?
கக்கா இது ஏறப்பல மேலே போற சொல்ல கக்கா போயிடுங்களா?
அதுக்கு மேலே இடம் இருக்கு. ஆமா.
அப்ப கேவனா வந்து போன தலை வந்து சாடி மாரி வைமே. சீ சட்டினு கேட்டாச்சு நான் பாவிங்கள.
ஐயோ, ஏய், இதெல்லாம் வியாதுப்பா, அது தனி சேஃப்டிக்கே இருக்கு.
அதோடு பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா? ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்போதான்பா பார்த்துக்கிறேன். சரி பார்சல் பண்ணுங்களே, பிச்சில் வச்சு வச்சுங்களா அப்படியே
எது பிரிச்சு வைக்க
நாத்து அடிக்காதா?
ஏய், நான் தடிக்க சொல்றேன் அதுக்கப்புறம்.
அடா பாங்க, இவ்வளோ கலீஜா. சரி பரவாயில்ல, கொண்டாரு இரு கொண்டாரு. சரிங்க மாமா, வெளிநாடு பா பட்ட படிப்பு, சரி வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
ஆ ஆமா. ஆ செக் பண்ணி பார்க்க போறேன்.
கேள்வி கேட்க போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
என்ன கேள்வி? கரெக்டா சொல்லுவேன்.
சரி, பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையாட்சியாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணு சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு நீ மாடல கமான்.
எந்த பாடத்துல வருது?
எந்த கார்பரேஷன் சொல்லி தராங்க?
நான் படிச்ச பாடத்துல வரலப்பா.
ஆ வராது, துண்ணூறு தூங்க தான் லாக்கி. வெளிநாடு போய் பட்ட படிப்பு வச்சுல செப்பு செப்பு. ஆமா நீனே செப்பு.
இல்லப்பா.
தெரியலையா?
ஆமா.
ஆடா பாவிங்களே, வெளிநாட்டு படிப்பு பேக் வாங்குது பாரு.
ஏய், பேக்லாம் வாங்கல, நான் படிச்ச படிப்புல வரல.
நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
என்னது?
தேங்காய் அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது ஒன்னா வெளுக்காது, மேலே போய் ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ளது இப்ப தண்ணி வானமே பெய்யாத மழை.
எப்படி? ஆமா. ஆ. பாண்டம். அட பாவி, இவ்வளவு ஈஸியா தான் இருக்குடா.
ஆ ஆமா, சொன்ன பிறகு தான் ஈஸியா இருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் சரி பரவாயில்ல.
அட பாவி.
இன்னொரு கேள்வி, அதுக்காவது எப்படி பதில் சொல்ல பாரு.
என்ன கேள்வி? சரி.
மாசத்துக்கு எத்தனை நாள் வரும்?
ஆ?
மாசத்துக்கு எத்தனை நாள் வரும்?
முப்பது நாள் வரையில முப்பத்தி ஒரு நாள் வரும், முப்பத்தி ரெண்டு நாள் வரும்.
சத்தியமா நீ படிச்சியா இல்லை ஓ பேசி வந்தியா?
டேய் டேய் ஓ பேடிக்கு அங்கிருந்து போனாலும்
இல்ல கேக்குறேன், என்னங்க என்ன படிப்பீங்க? கேக்குற ஒண்ணு கூட பதில் சொல்ல சொல்லிட்டா ஏன் வெளிநாடு போய் அமிச்சிங்க?
இரு இரு, என்ன பதில்?
என் அப்பா முட்டுட்டுல படிக்க வச்சீங்க?
ஏய் சீ, எங்க அப்பா மட்டும் சொல்லுடா.
அவங்க அப்பா முட்டுட்டு உங்க அப்பா ஏறு ஓட்டினாரு, உங்க அம்மா சேறு ஓட்டினாங்க. எல்லாம் எங்க வரி துட்டு உக்காந்து மகன்
ஏய்,
டேய்
மங்கள படிங்க.
என்ன ஊ விட்டு வரி துட்டு?
என்ன
ஒரு படிப்பு ஒழுங்கா படிக்கல, கம்னாடி வந்து.
ஏய் சீ, வாய மூடு.
சாரிங்க சாரிங்க சாரிங்க, நான் தெரியாத பேசுறேன்.
பாத்தியா உழைச்சிருவன் ஜாக்கிரதை.
சாரிங்க சாரிங்க.
யாரா கம்யூனிட்டி பண்ற?
நீ யாரு? எங்க அண்ணன் மாறி. உங்க அப்பா யாரு? எங்க அப்பா மாறி. ஓயா யாரு? எங்க ஆயா மாறி. உங்க தாத்தா யாரு? எங்க தாத்தா மாறி. உங்க பொண்டாட்டி யாரு? எனக்கு மகாராணி மாதிரி.
ஏய் சீ.
டேய், அதுதான்டா உன்னை விட்டு எப்போ முன்னாடியே போச்சு.
சரி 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 விடு.
ஏண்டா மாசத்துல எத்தனை நாள்னா முப்பது நாள் வரும், இல்ல முப்பத்தி ஒரு நாள் வரும், முப்பத்தி
கிடையாது. மாசத்துக்கு மூணே நாள் தான் வரும்.
நாள் வரும்.
மாசத்துக்கு மூணே நாள் என்ன சொல்றேன்?
என்ன நாள்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு
ஒரு நாள் வந்துச்சா மறுபடியும் எடு.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ரெண்டு நாள் வந்துச்சா என்ன? மூணு நாள் வந்துச்சா இனிமே நாளே வராது. ஒரு மாசத்துக்கு மூணே நாள் தான். நாலு பதினாலு இருபத்தி நாலு அவ்வளவுதான்.
டேய், என்ன லூஸ் ஆக்கிடுடா, நான் படிச்சு
மென்டல் ஆக்கிடுவோம், மென்டல் ஆக்கிடுவோம்.
நீ மாசத்துக்கு எத்தனை நாள் கேட்ட?
அதான் கேட்டேன், மாசத்துக்கு எத்தனை நாள்? மூணு நாள் தான் வரும். நாலு பதினாலு இருபத்தி நாலு அவ்வளோதான். முப்பத்தி நாலு எப்படி வரும்? என்ன பேச முழிக்குது பாரு, புசுக்க புசுக்கன்னு. ஆ சரி பரவாயில்ல, லாஸ்ட் கேளு.
இருக்க வேண்டியதே கிடையாதுடா நீ.
நான் ஜப்பான்ல இந்த தூக்கி வந்து இங்கே போட்டு போட்டாங்க. சரி லாஸ்ட் கேளு, அதுக்காவது எப்படி பதில் சொல்ல பாரு.
என்ன கேள்வி?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது தெரியாதா?
ஆ சொல்லு சொல்லு.
இதுக்கெல்லாம் ஈஸியா சொல்லுவேன். மொட்டைக்கு கொள்ள நடுப்புற குண்ட மஞ்ச கருவு இருக்கும்.
அதான் துன்றத்தில் ஏக்குது பாரு, துன்றத்தில் ஆக்குது பாரு, துன்றத்தில் ஆக்குது பாரு.
என்னடா
முட்டைக்கு நடுப்பு குண்டா இருப்பான், குண்டா அப்படிலாம் கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கா?
என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும், இட்டு மூ இட்டை.
எப்படி?
அதான்
டேய், நீ இந்த மாதிரி கேட்டுதான் கரெக்டா சொல்லு.
நானும் லூசா, நானே கேட்டு நானே பதில் சொல்றேன்.
அப்ப என்ன லூஸ் ஆகிடலான்னு பாக்குறீங்க?
ஆ மென்டல் ஆக்கிடுவேன் நான். நான் கேட்ட கேள்வி முட்டைக்கு நடுப்புற, நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சென்டர் கிடையாது.
அதுவும் சண்டை தானே.
நீ சொன்னது உள்ளோ உள்ளோ உள்ளோ, சென்டர்ல எப்படி இருக்கும்?
அடிச்சுவா பழகுது பையன்.
அடிச்சுடுவேன் நான், ஒன்று துணி துப்பிடுவேன் நான். ஐயோ ஐயோ.
ஏண்டா, ஓ வெறியா ஏறி ஒண்ணு ஒண்ணு பிள்ளைங்க பாரு துண்டுவியா?
ஆமா ஆமா, சரி சரி விடு. லாஸ்ட் கேள்வி, இதுக்காவது எப்படி பதில் சொல்றேன்னு பாக்க.
என்ன கேள்வி?
பஸ் டிரைவருக்கு கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமைக்கு என்ன சொல்லு சொல்லு.
இதுல போயிட்டு என்ன ஓட்டுமே இருக்கும்? டிரைவர் பஸ் டிரைவருக்கும் கண்டக்டர்னாலும் டிரைவர் பஸ் ஓட்டுவாரு, கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க போறாரு.
ஆஹா, அப்ப கண்டக்டர் ஓட்ட மாட்டாரு.
எப்படி ஓட்டுவார் அவரு?
போய் பாரு, டிரைவர் அது வண்டி தான் ஓட்டி போறாரு.
ஆமா,
இவர் தீர்த்தான் தீர்த்தான் எல்லாரையும் ஓட்டி போறாரு தெரியுமா? பஸ் டிரைவர் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஓட்டுருமே?
ஓ ஓ ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், மொத்த பேரு சேர்த்து டிக்கெட் கொடுத்தா அவர் தான் டிரைவர்.
கண்டக்டர் கண்டக்டர். பாவி.
தூங்கிட்டா கொஞ்சம் புளி மாத்த பார்த்தா டமால், அவ்வளோதான். ஒன்று ரெண்டு போயிடுச்சு நான் பஸ்ஸில் மண்ணு போயோ. நல்ல நம்ம கேள்வி கேள்வி சரிதா? சரி பரவாயில்ல இருங்க. ஏங்க என்னங்க பொண்ணை எங்கிட்ட விட்டு நீங்க
ஏய் சீ, வாய மூடு.
ஆமா, மன்மதம் உங்ககிட்ட விட்டுட்டு நான் பேசி
மன்மதன் வந்தானே சங்கதி சொன்ன டிங்கிரி.
சும்மா ஏதோ ஒரு ஆ உன்னான விட்டு
ஏதோ வெளிநாட்டில் வந்த பெண்ணை கேள்வி கேட்டீங்கன்னா போறேன்.
ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிற?
சொல்றேன். என்னடா
நான் இப்பதான் பார்த்தேன்.
பாவி. சீ, சனி முடிச்சோனே எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா பாவி.
கல்யாணம் ஆகாதே உட்காந்து வாங்கிக்கிறீங்களா?
ஐயோ
ஆடா பாவிங்களா, காலம் மாறி போச்சுடா. டே காலம் மாறி போச்சுடா. நிலத்தை பட்டா பாட்டதுக்கு முன்னே சேடை ஓட்டுறாங்க.
ஏய், நான் கயித்துல தாலி நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி பண்ணா யாருன்னா என்ன முன்ன போட்டு பின்னாடி காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியா துப்புவான். இது போல வாங்கிக்கணும் வந்தா.
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படிடா சொல்ற? இது பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க ஆயா பிச்சு என்ன கூட்டு போய்க்குது.
ஏய் வாய மூடு. ஏன்னா ஒரு லேடிஸ் குழந்தை பிறகு ஒரு ஜென்ஸ் குழந்தை.
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போ, நான் தான் இழுச்சு போட்டுங்க இருப்பேன்.
நாடா மாடா,
அப்பதான் வழி தெரியாது. உனக்கு குழந்தை வந்தா எங்க போவா?
இந்த ஹாஸ்பிட்டல் போய் நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ டாக்டர் இப்பெல்லாம் ரெடியாக உட்காந்துக்கிறான், கத்தி வச்சுன்னு பணம் காசு ஒரு மாதிரி கோவா கோவா தூடா டே, கோவா கோவா தூடா டே. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க பிறகுல போன உடனே ஆப்ரேஷன் தான்.
ஏய் ஆ அதுதான் எங்களுக்குலாம் உடம்புலாம் வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது, பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும். மாமா வெயிட் வலிக்குது மாமா, தண்ணி எடுக்க முடியாது மாமா, நீ கேன் தண்ணி தூக்கின்னு வந்துரு மாமா. அவ்வளோதான், நாங்கள் கேன் தண்ணி தூக்கின்னு கோவர்றா கோயி கோவர்றா அவர் நாங்கள் அழிஞ்சு கிடக்கணும், வேற வேலை இல்லை உங்களுக்கு. சரி பரவாயில்ல, நான் மறுபடியும் விட்டு உக்காந்து
ஏய் சீ, என்னடா ஒரு வாய் கூசாத சொல்ற நீ?
அப்ப அவனை விடுமா?
நானா புளி மாமா சாப்பிட்டேன் வாய் கொடுத்துருக்கேன் போமா பால.
அவனோட விகடக்கவி, அவனை விடுமா?
ஆமா நான் விக்கெட்டு
அயல் நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
எதுக்காகப்பா?
இப்ப கன்னி பருவத்தை விட்டு மங்க பருவம் வந்தாய்.
ஆ
உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் என் கடமை தீர்ந்து விடும்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம்.
இல்ல இல்ல அப்பா பயப்படுறாரு. ஏன்னா அந்த அந்த பொண்ணுக்கு இப்ப வேலைக்கு போச்சு திரும்பி வந்தா இல்லைன்னு தெரியல, அது அது இசுன்னு ஓடி போச்சு, அதான் பயந்துட்டாரு.
ஏய் என்னை எங்க அப்பா அந்த மாதிரி வளர்க்கல.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்க கிடையாது. அதுங்களே போய் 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 அதுங்களே ஓடி புத்துங்க. ம் ஆ நெருப்புன்னு சொல்லாத, அவன் சிகரெட் பார்த்து வச்சு
அதுங்க கோல் பேர் போடாது. என் மக ஒரு நெருப்பு.
ஆ கண்டிப்பா போட்டு அழைச்சிட்டு போறான் பாரு.
போறான். அவனுக்கு ஊத்துறதுக்கு தான் ரெடியாக உக்காந்துங்கிறானு.
ஆ ஊத்துவானுங்க. அப்பா
ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
ஆ
அந்த இருபத்தோரு வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றாத மலை செல்வம் இருக்கு.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்த பிள்ளை
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா.
ஆமா ஆமா,
எனக்கு திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும், புருஷனா கூட வாழணும்னு எனக்கு நிறைய ஆசை இருக்கு.
நல்லா பெத்துக்கோ, நிறைய இது பால் பெத்துக்கோ.
என்ன பண்ண, நான் ஒரே பொண்ணு இல்ல, அதனால புருஷனா கூட வாழணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
ஆ
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சீங்கன்னா நான் போயிட்டேன்னா இந்த கடைசி காலத்துல உங்களை வயசான காலத்துல யாருப்பா பாத்துப்பாங்க? அப்பா.
அதாவது உனக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று என்னை மனக்கோட்டை நான் கட்டி வச்சிருக்கேன். ஆனா நீ வேண்டாம்னு சொன்னா அதை நான் மறுத்து உரைக்கவே மாட்டேன். நீ போய் உணவு
இல்லைங்க, நான் சொல்றது கேளுங்க. எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காத, அதுவும் நல்லா இருக்காது, நீ நல்லவன் நாடு நல்லா இருக்காது. இது போல அந்த தப்பு தான் நிறைய பேர் பண்றாங்க.
என்ன
அந்த சம்மதமே இருக்காது அந்த பொண்ணுக்கு. ஏ தாய் மாமா கட்டிக்கிடி, சொந்த வீட்டு போ, கட்டிக்கிடி கட்டிக்கிடி, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கட்சியில் டைவர்ஸ் போக முடியும். யார் போல கட்டாய கல்யாணம் பண்றீங்க?
ஆமாப்பா.
ஆனால் தான் பொண்ணுங்களாம் பயந்துன்னு ஓடி பூத்துங்க. எவனா கையில் இல்லாத கால் இல்லாத கட்டி வச்சுவாங்க. கட்டாய கல்யாணம் பண்ணாதீங்க.
நீ சொல்வதால நூற்றுக்கு நூறு பிடிவாதம் பிடித்து திருமணம் பண்ண குடும்பம் ஒண்ணுமே உருப்படல.
பின்ன என்ன? ஆ
அம்மா, உன்னுடைய பிடிவாதம் எனக்கு
அப்பா
அவசரத்துக்கு மூச்சு தள்ளிடும்.
வேண்டாம். நான் பிடிவாதம் திருமணம் பண்ணல. நீ
சரிங்கப்பா.
அம்மா உள்ள பிரியாணி இருக்குதா?
உணவருந்தி
சாப்பிட்டு ரெடியா போ போ போ.
சரி சரி சரி.
ஐயோ ஐயோ, நான் வந்ததே வந்தது மச்சான்.
ஏண்டா?
ஏங்க அந்த அயல்நாட்டுல இருந்து ஒருத்தன் இது நிதி காமிச்சாங்க, நம்மள போர் மணி வாடான்றான், இன்னும் கப்ப பணம் குறான்றான்.
அடடே, முல்லை நாட்டு மோகன்ராஜ் எனக்கு ஆமாண்டா. டாய், போர்மொழிக்கு வர சொல்லிட்டான்.
ஆமா
மாற்றான் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது.
ஆமாங்க.
இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
நமது முப்படை தளபதி.
ஆ போவா.
சீக்கிரம் பார்க்கலாம்.
தளபதியா வருகிறார், வந்து நிற்கிறார், வந்து விட்டார்.
மன்னா, விண்ணும் மண்ணும் போற்றும் மன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறை திறந்து வாழ்வதே வாழ்க்கை என்றால் திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழக்கூடிய என்ற குரலுக்கு ஏற்றால் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண் இமை போல் காத்து வரும் மாமன்னர்களே, முப்படை தளபதியாளர்
என்றால் வரும்போதெல்லாம் தடு தாத்திற்கான செல்வனாவன் தளபதியாய் நீ இன்று போல் என்றென்று இருக்க வேணும் உளமாற மாட்டேன்.
ஆகட்டும் அண்ணா.
இருப்பினும் இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
இல்லையே
மாற்றான் படையெடுக்கும் அளவுக்கு என்னாடு தரங்கட்டு விட்டது.
ஆகையால்
இனி உன்னை நம்ப நான் தயாரில்லை.
ஐயா வயசான காலத்துல எங்க வீந்துக்கிட்டு வர போறேன்.
நிறுத்துங்கள் அண்ணா,
நாங்க ஒரு குவார்டர் கூட உங்க கால பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பேன்.
ஓட்டத்தை தான் தூக்கி அடிப்பீங்களோ?
குவார்டர் அடிச்சா தான் முன்ன பத்து பேர் பின்னாடி பத்து பேர் நிக்கிற மாதிரி நமக்கு.
விளங்காதவன்.
உனக்கு என்ன தெரியும் போது உக்காரு.
நிறுத்துங்கள் மன்னா. முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்க வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா? இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும். முல்லை நாடு சென்று மோகன்ராஜி சிரசை உன் பாதத்தை வரைப்பால் முப்படை தளபதி.
கட்டளையிடுங்கள், எதிரிகளை தலைகள் பந்தாடிட்டு வருகிறேன்.
ஓ
இல்லை நான் சிக்ஸர் அடித்துட்டு எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு படை மட்டும் கூடு படை குத்தா தான் இங்க வாங்கி வரும்.
அடையோன அலையா
உனக்கு ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. போ
தளபதியாய், இந்த முறையா வெற்றி கண்டு சீக்கிரம் வந்து சேரும்.
மன்னா, ஆகட்டும் அண்ணா. நண்பா, புறப்பட முப்படைகளை சந்திப்போம்.
ஓ வரங்கோ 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 வரங்கோ. படையத்தின் எல்லை போற நாட்டை பாதுகாப்பு யாரு?
டாய், நமது நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
ஆமா, நல்ல மனுஷன், ஆண்டவன் தூக்கணும்
அவன் இருக்க வர நம் நாடு கதிகலங்கவில்லை. இயற்கன் விதியால் அவன் இறந்து விட்டான். அவன் இறந்தபோது அவன் குழந்தையோ சின்ன சிறு பிள்ளையா கதிரவன் என்று ஒரு விலை இருந்தான்.
கேள்விப்பட்டங்க. ஆமாங்க.
அவன் இப்ப திருமண வளர்ந்திருக்கிறான்.
அப்படியா?
அவனே திராட்டோ படைத்து விட்டான்.
பேசாம பச்சலாம் போ, நான் போயிட்டு வரலாம்.
எல்லையுமே காப்பான். புறப்படு.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம். தவழும் நிலவாம்
தாரக பதித்த மணி மகுடம்,
பாடும் கலை எனது அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலை கூடவும் கொண்டது எனது அரசாங்கம். உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில்.
அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மரமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக. ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம், என் தங்கச்சிக்கு தாய்க்கு நான் சொந்தம். இதே நாட்டிலே முன்னாள் கோட்டைக்காரன் நான் இருப்பேன். என் பேர் கதிரவன். யார்?
தம்பி வணக்கம்மா.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆள் நல்லா இருக்கிறியா? என்ன வாத்தியாரா நீ? வாத்தியாரா? ஏ எட்டு மாஸ்டரா?
ஏம்பா ஆமா எட்டு பத்துரா?
அப்ப யாரு டில் மாஸ்டரா?
ஏம்பா அதெல்லாம் இல்ல, இது ஒரு ஸ்டைல் பா இது.
என்ன கண்ணாடிலாம் போட்டுக்கிறப்ப அதனால காட்டும்பா. சரி அதான் இருக்கான். இந்த தெல்ல அந்த நாவும் பொல்லுன்னு ஒருத்தன்.
நாவ புள்ளியா?
ஆ ஆமா, முன்னாள் கோட்டை காவலன்.
ஏம்பா நாகப்பன் முன்னாள் கோட்டைக்காரன். ஆமா இங்கதான் இருக்கு, இங்கதான் இந்த வீடுதான், இந்த வீடுதான்.
ஆமா, அவன் வீடு இங்க இருக்குது. நாங்களே எங்க இங்க தானா? ஐயா இந்த வீடா? அவன் புள்ள யாரோ சொன்னாங்களே.
அவர் புள்ள கதிரவன்.
ஆ அந்த அந்த ஆள் பாத்தியா?
கதிரவன் அந்தாலியா?
ஆ நீயா?
அடியே நான் தான்.
அட பாய்ங்களா, என்னடா இவ்வளவு துணி வாழ்ந்துட்டு இருக்கிறா?
என்ன ஏம்பா அப்ப சின்னவனா இருந்த என்னுடைய தாய் என்னுடைய தந்தை இருக்கும்போது வளர்ந்துட்டேன்.
ஆ ஆ இப்ப பத்தாயிடுச்சா?
ஆமா.
ஆடாடாடாடா, என்ன தெரியல, நான் அரசாங்கத்தை வேலை செய்யறேன்.
ம்
உங்க அப்பா செய்திருந்தா இருப்பாரு, அந்த அரசாங்கத்தை வேலை செய்யறேன்.
அப்படியா?
உன்னை கூட்டின்னு வர சொன்னார் மன்னர்.
மன்னரா புறப்படுவான்.
ஆமா சரி, நான் முன்னாடியே போறேன், நீ ஆடி பாடி ஜாலியா வா. ஆ பார்த்து உங்க அம்மா பார்த்து வா.
என் தங்கச்சியை பார்த்து விட்டு தாயை பார்த்துட்டு வரேன். ஆகட்டும், போய் போயிட்டு போயிட்டு போயிட்டு.
வந்துரு வந்துரு.
மன்னர் அழைத்திருக்கின்றார் அரண்மனைக்கு.